சற்று முன் ramadoss மீது அதிருப்தி, திடீரென திமுகவில் இணைந்தார் பாமக முக்கிய புள்ளி arul. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் அன்புமணி. ஏற்கனவே ramadoss anbumani இடையே கடுமையான மோதல் போக்கு நிலவி வந்தது. இந்த மோதல் முடிவுக்கு வரும் இந்த சூழ்நிலையில் சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ arul திடீரென ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். அதாவது பாமகவின் நிறுவனர் ramadoss தலைவர் அன்புமணி இடையே நீண்ட நாட்களாக இருந்த முட்டல் மோதல் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. அந்த வகையில் கட்சியின் தலைவராக அன்புமணியே இருக்க இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்கிறார் ramadoss. கட்சி நிர்வாகிகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் அன்புமணியின் பின்னால் இருப்பதால் கட்சி பிளவுபடுவதை தடுக்க அவரையே முன்னிலைப்படுத்த ramadoss ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான ramadoss கட்சியின் தலைவரான அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதோடு செயல் தலைவராக நியமிப்பதாக அறிவித்ததிலிருந்தே பிரச்சனை தீவிரமடைந்திருக்கிறது. அதேபோல் அதற்கு பிறகு நடந்த வன்னியர் சங்க மாநாட்டிலும் ராமதாஸின் பேச்சு கட்சிக்குள்ளும் பொதுவெளியிலும் புயலை கிளப்பியது. அன்புமணி ராமதாசோ ராமதாஸின் கனவை நிறைவேற்றுவோம், ஐயா வழியில் நடப்போம் என கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ramadoss anbumani மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மேலும் அன்புமணியின் தாயை அடிக்க பாய்ந்தார், பாட்டிலை வீசினார் என்றெல்லாம் அவர் கூறிய கருத்துக்கள் பொதுவெளியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அடுத்ததாக சில நிர்வாகிகளை நீக்கி ramadoss உத்தரவிட்ட நிலையில்தான் அவர்களை கட்சியில் மீண்டும் சேர்த்ததாக அன்புமணி ramadoss பதிலடிக்கை வெளியிட்டார். இப்படியாக அடுத்தடுத்து பல நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கும் நிலையில் கட்சியின் பொதுக்குழு விரைவில் கூட்டப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் பொதுக்குழுவை கூட்டி அவர்தான் கட்சியின் தலைவர் என அங்கீகரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு இடையே ramadoss அன்புமணி ramadoss இடையே சமாதானம் ஏற்படுத்தும் முயற்சிகளும் நடைபெற்று வந்தன. குறிப்பாக அருண்மொழி, தீரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இருதரப்பையும் அடிக்கடி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். இருதரப்புமே நேரில் சந்தித்து பேசிய நிலையில் ramadoss anbumani இடையே இருந்த மோதல் முடிவுக்கு வந்ததாக கூறி வருகின்றனர் பாட்டாளி மக்கள் கட்சியினர். இந்த நிலையில் விரைவில் ramadoss anbumani ஒன்றாக செய்தியாளர்களை சந்திக்க இருக்கின்றனர். மேலும் இது குறித்து பாமக நிர்வாகிகளிடம் விசாரித்த போது சில தகவல்கள் கிடைத்தது. பாமகவினர் அனைவருமே ramadoss மீது அதிக அன்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் கட்சியின் எதிர்காலமே அன்புமணி பின்னால் தான் அவர்கள் அணிவகுத்து நிற்கிறார்கள். இரண்டு மூன்று முறை ramadoss ஆலோசனை கூட்டத்தை நடத்திய நிலையில் ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே பங்கேற்றனர். மேலும் வன்னியர் சங்கமாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நிர்வாகிகளின் ஆதரவு அன்புமணிக்குத்தான் இருக்கிறது. போட்டி பொதுக்குழு உள்ளிட்ட விவகாரங்களை ramadoss கையில் எடுத்தால் அது அவருக்கு எதிராகவே திரும்பும். எனவே கட்சியின் வருங்காலமான அன்புமணிக்கு வழியை விட்டுத்தான் ராஜகுருவாகவே இருந்து கொள்கிறேன் என ramadoss வெளிப்படையாகவே சொல்லிவிட்டாராம். கட்சியின் தலைவராக அன்புமணியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டு சிறிது காலம் ஓய்வெடுக்கவும் ramadoss திட்டமிட்டுள்ளார்.
இந்த நிலையில்தான் பாமகவில் ramadoss Anbumani இடையான மோதல் முடிவுக்கு வந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதாக அருள் அறிவித்துள்ளார். இவர் தற்போது சேலம் மேற்கு சட்டசபை தொகுதியின் பாமக எம்எல்ஏவாக இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் விரைவில் பாமக எம்எல்ஏ அருள் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும் Stalin இதற்காக அவருக்கு மிகப்பெரிய பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ராமதாஸையும் அன்புமணி அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த பாமக அருள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.